ஹாய் மக்களே, welcome to our JeevaSivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே தொடர்ந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, அக்கா டூ டேஸ் ஆயிடுச்சு, த்ரீ டேஸ் ஆயிடுச்சு, இன்னும் நீங்கள் வீடியோ போடலை, சீக்கிரம் போடுங்க, வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. வீடியோ பண்ண முடிஞ்சால் சீக்கிரமாக பண்ணி போட்டுருவேன். ஏன்னா பண்ண முடியாத சுச்சுவேஷன். காரணம் என்னென்னா ஆப் ஒர்க் ஆகலை. நம்மளை மாதிரி கார்ட்டூன் வீடியோ போடுற யாருக்குமே ஆப் ஒர்க் ஆகலை. அதனால தான் வந்து யாருமே வீடியோ போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் மற்ற சேனல்ஸ் எல்லாம் செக் பண்ணலை. ஆனால் நான் விசாரித்த வரைக்கும் ஆப் இன்னும் ஒர்க் ஆகலை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் ஆப் வந்து சரி பண்ணிடுவோன்னு சொல்லி மெயில் வந்தது. பட் இன்னுமே சரி பண்ணி வரல. அதனால தான் நான் வீடியோ போடலை, வேற எந்த ரீசனும் கிடையாது. எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, என்னக்கா ரெண்டு நாள் போட்டால் வேற ஒரு ஒரு வாரத்துக்கு போட மாட்டீங்க வீடியோ அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. காரணம் வந்து ஆப் ஒர்க் ஆகாதது தான் ரீசன். சண்டேல இருந்தே ஆப் ஒர்க் ஆகலை. ஏன்னா நான் லாஸ்ட்டாக சாட்டர்டே தான் வீடியோ போட்டிருப்பேன். சண்டே வீடியோ பண்ண ட்ரை பண்ணும்போது தான் என்ன ஆப் ஒர்க் ஆகலை, ஒருவேளை நமக்கு மட்டும்தான் அந்த இஷ்யூ இருக்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஈவினிங் வரைக்குமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் மற்ற சேனல்ஸ்டெல்லாம் விசாரிக்கும் போது தான் ஆப் எல்லாருக்குமே இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகே சரி ஓகே மண்டேவாவது சரியாயிரும்னு பார்த்தா மண்டேவும் சரியாகலை. இப்போ இன்னைக்கும் டியூஸ்டே ஆயிடுச்சு. இன்னைக்காவது ஆப் வந்துடும் சரி பண்ணி தந்துருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இன்னுமே வரல. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இந்த ஆப் வந்தால் தான் நான் வந்து வீடியோ போட முடியும். ஸோ சீக்கிரமாக ஆப் நமக்கு வந்துடும் நம்புவோம். நான் சீக்கிரமாக வீடியோ போடுறேன். இல்லாட்டினா அந்த ஆப் இனிமேல் ப்ளே ஸ்டோர்லேயே இல்லை அந்த ஆப் வந்து. ஸோ அதனால் ஒருவேளை சரி பண்ணி தந்துருவாங்கன்னு நினைக்க பார்ப்போம். வரலன்னா என்ன பண்ணேன்னு தெரியல. ஓகே மக்களே, நான் நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எப்படின்னா ஏதாவது உங்களை என்டர்டெயின் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே மக்களே, thank you.